தர்மபுரியில் பிரதமர் மோடி பிறந்தநாளுக்கு வைக்கப்பட்ட பேனரை கிழித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை ஒட்டி தருமபுரி அதிகமான அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரில் உள்ள சாலை சந்திப்பில் பாஜக நகர நிர்வாகிகள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்து விளம்பர பதாகையை வைத்துள்ளனர். இன்று விளம்பர பதாகையில் மோடியின் முகத்தை அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் கிழித்துள்ளனர். இதனை அறிந்த பாஜகவினர் விளம்பர பதாகை வைக்கப்பட்டுள்ள இடத்தில் திரண்டு திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள மையப்பகுதியில் வைக்கப்பட்ட விளம்பர பதாகையை மர்ம நபர்கள் கிழித்துள்ளனர். விளம்பர பதாகையை கிழித்தவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாஜகவின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் திமுகவினர் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக கூறி திமுகவை கண்டித்து மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையில் நகர தலைவர் ஆறுமுகம் முன்னிலையில் பாஜகவினர் முழக்கங்களை எழுப்பி போராட்டம் நடத்தினர். போராட்டம் நடத்திய பாஜகவினருடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததால் போராட்டத்தை கைவிட்டு பாஜகவினர் கலைந்து சென்றனர்.
மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் நாளை நடைபெறவுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்த நாளையொட்டி தருமபுரி மாவட்டம் முழுவதிலும் மிகவும் சிறப்பாக கோவில்களில் பூஜைகள் மற்றும் இரத்த தான முகாம்கள் மற்றும் அன்னதானம், மக்களுக்கு சேவை பண்ணும் வகையில் மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டு நகர் முழுவதும், நகர் மட்டுமல்ல மாவட்டம் முழுவதிலுமே மோடிஜி அவர்களுக்காக பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தருமபுரி நகரிலும் மோடிஜியின் பிறந்தநாளையொட்டி சேவா இருவேரம் என்கிற முறையிலே மக்களுக்கு சேவை பணி ஆற்றுவது மட்டுமல்ல, பிளக்ஸ் பேனர்களும் நகர் முழுவதும் வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே யாரோ திமுகவை சேர்ந்த கயவர்கள் பகல் பதினோரு மணிக்கு, பட்ட பகலில் பதினோரு மணிக்கு மோடிஜி அவர்களின் முகத்தை பிளேடால் கிழித்து கிழிக்கப்பட்டுள்ளனர். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.